பிரீத்தி இறங்கிய அடுத்த நொடியே சூர்யாவும் கார் கதவை திறந்து கொண்டு ஸ்டைலாக தன்னுடைய கூலிங் கிளாஸை மாட்டிக்கொண்டு இறங்கினான். கோட் சூட் என ஃபார்மல் டிரெஸ்ஸில் நின்றிருந்த சூர்யாவை பிரதாபிற்கு அடையாளமே தெரியவில்லை. ஆர்எஸ்பி குரூப் ப்ராஜெக்ட் சம்பந்தமாக பிரீத்தி வந்திருப்பதனால் கண்டிப்பாக அந்த கம்பெனியை சேர்ந்த வேறு ஒருவரும் தான் உடன் வந்திருக்க வேண்டும் என்று நினைத்தான். வேகமாக கோட் சூட் அணிந்திருந்த சூர்யாவின் முன்னே சென்று பணிவாக நின்றான். பின் தலையை குனிந்தபடி தன்னை சூர்யாவிடம் அறிமுகப்படுத்திக் கொண்டான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பிரீத்தி சிரிப்பு தாங்க முடியாமல் அடக்கிக் கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். நெடுநேரம் குனிந்திருந்த பிரதாப் மெதுவாக சூர்யாவை நிமிர்ந்து பார்த்தான். அப்பொழுது சூர்யா தன்னுடைய கூலிங் கிளாஸை ஸ்டைலாக கழட்டி தன்னுடைய சட்டை பையில் மாட்டிவிட்டான். ஹலோ மிஸ்டர் பிரதாப், நான் Surya. I'm also very glad to meet you என்று தன்னுடைய கையை நீட்டினான். நேற்று பார்த்த சூர்யாதானா இது என்று தன்னுடைய வாயை பிளந்து கொண்டு ஆச்சரியமாக பார்த்தான். நேற்று அவனை அசிங்கப்படுத்தியது மாதிரி இன்று சூர்யாவை அவனால் எதுவும் செய்ய முடியாது. அது மட்டுமின்றி நேற்று சூர்யாவிற்காக அவள் கோபப்பட்டது அவன் கண்முன் வந்து போனது. இருவரையும் அன்பாக வீட்டுக்குள் அழைத்துச் சென்றான். போர்டிகோவிலிருந்து வீட்டுக்குள் செல்லும் பாதை அமைக்கப்பட்டிருந்தது. போக போக வீட்டிலுள்ளே இருந்த இன்டீரியர்ஸ் கண்ணை கவரும் விதத்தில் இருந்தது. ஒரு பெரிய அரச மாளிகைக்குள் நுழைந்த ஒரு தோற்றத்தை தந்தது. நீங்க என்னோட ஸ்டார்ட் அப் கம்பெனி கூட டீல் வச்சுக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. என்னோட ஹோட்டலுக்கும் என்னோட வீட்டுக்கும் எல்லா இன்டீரியரும் பண்ணது இந்த டீம் தான் என்று அங்கு அமர்ந்திருந்த முத்துவை கை காட்டினான் பிரதாப். பரம்பரை ஹோட்டல் அனைத்திற்கும் இன்டீரியர் டெக்கரேஷன் செய்தது முத்துதான். பிரதாபுக்கு இன்டீரியர் டெக்கரேஷன் பற்றி எதுவும் தெரியாது என்றாலும் அதனை வைத்து பிசினஸ் செய்ய அவனுக்கு நன்றாக தெரிந்திருந்தது. ஆர்எஸ்பி குரூப் டூரிசம் ப்ராஜெக்டில் எப்படியாவது இடம் பிடித்திட வேண்டும் என்று பிரீத்திக்கு நேற்றிலிருந்து பல முறை கால் செய்து விட்டான் பிரதாப். பிரீத்திக்கும் பரம்பரை இன்டீரியர் பிடித்திருந்ததால் அதை பற்றி விசாரிக்க அவளே பிரதாப்பை தேடி வந்தாள். பிரீத்தி மேடம், இது எல்லாமே எங்களோட இன்டீரியர் கேட்டலாக்ஸ். அப்புறம் இது எல்லாமே நாங்கள் பெரிய பெரிய பில்டிங்ஸில் பண்ண ப்ராஜெக்ட்ஸ். இது எல்லாத்தையும் நீங்கள் சாம்பிளுக்கு பார்த்துக்கலாம். இதே மாதிரியும் பண்ணுறதுக்கு எங்கள் டீம் ரெடி. வாவ், எல்லாமே நல்லா இருக்கு. எனக்கு டீலிங் ஓகே தான். ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்க மாதிரி இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண முடியுமா என்று பிரீத்தி கேட்கும் போதே முத்து ஏதோ சொல்ல வர அவசரமாக பிரதாப் அவனை முந்திக்கொண்டு, நீங்க பண்றது சின்ன ப்ராஜெக்ட் இல்ல, பெரிய ப்ராஜெக்ட். இதுல காசு கம்மி பண்ணா குவாலிட்டி காம்ப்ரமைஸ் ஆகும் என பிரதாப் கூற பிரீத்தி சிறிது நேரம் யோசித்தாள். யா, அதுவும் கரெக்ட் தான். அக்ரிமெண்ட்லாம் ரெடியா இருக்கா என்ற பிரீத்தி தன்னுடைய ஹேண்ட்பேக்கில் இருந்த பேனாவை தேடிக்கொண்டிருந்தாள். உடனே பிரதாப் அங்கிருந்து முத்துவை பார்த்து சிரித்தான். ஆனால் அந்த சிரிப்பில் விஷத்தன்மை கலந்திருந்தது. எங்க சைன் பண்ணணும் என்ற பிரீத்தி பிரதாப் வைத்திருந்த டாக்குமெண்டை கையில் வாங்கினாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்தான் சூர்யா. பிரதாப் மீது சூர்யாவுக்கு முன்பு இருந்தே நம்பிக்கை இல்லை. அதனால் வரும் வழியிலேயே போனில் அட்வொகேட் வாசுதேவனிடம் விவரத்தை கூறி அந்த இன்டீரியர் டெக்கரேஷன் கம்பெனிக்கு சென்று விசாரிக்க சொன்னான். அவருடைய மெசேஜுக்காக காத்திருந்தான் சூர்யா. பிரீத்தி டாக்குமெண்ட்ஸில் சைன் செய்ய போவதற்கு முன் அட்வொகேட் வாசுதேவனிடமிருந்து மெசேஜ் வந்தது. பிரீத்தி, ஒரு நிமிஷம், சைன் பண்ணாத என்ற சூர்யா மெசேஜை பார்த்தான்.
ஒரு நிமிஷம் அந்த டாக்குமெண்ட்ஸை நான் பார்க்கலாமா என சூர்யா கேட்க பிரீத்திக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. எல்லாம் சரியாதான் போயிட்டு இருக்கு சூர்யா, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டுக்கொண்டே டாக்குமெண்ட்டை சூர்யாவிடம் கொடுத்தாள் பிரீத்தி. ஒன்னும் இல்ல பிரீத்தி, சும்மா ஒரு வெரிஃபிகேஷன் தான். பிரதாப், உங்களோட போனுக்கு நான் ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கேன், செக் பண்ணுங்க என்ற சூர்யாவின் பார்வை பிரதாப்பின் பக்கம் திரும்பியது. நடுங்கிக் கொண்டே தன்னுடைய செல்போனை ஓபன் செய்து பார்த்தான். இதுல ஏதோ மிஸ்டேக் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன், நான் வேணா இன்னொரு தடவை அந்த டாக்குமெண்ட்டை ரிவைஸ் பண்ணிட்டு தரேன் என்று வேகமாக சூர்யா கையில் இருந்த அந்த டாக்குமெண்ட்டை வாங்கினான் பிரதாப். டாக்குமெண்ட்டை எடுத்த பிரதாப்பின் கையை பிடித்த சூர்யா, ஆஸ் அ ஃப்ரெண்டா ஹெல்ப் பண்றதா இருந்தா ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க, பணம் சம்பாதிக்க நிறைய வழி இருக்கு. இப்படி ஃப்ரெண்ட்ஷிப் பேரை யூஸ் பண்ணி கொள்ள அடிக்க பார்க்காதீங்க. நாளைக்கு கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் பிரீத்தியோட டேபிள்ல இருக்கணும். இப்ப நினைச்சா கூட இந்த டீலிங்கை வேணான்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா பிரீத்திக்காக தான் நான் பொறுமையா இருக்கேன் என சூர்யா பிரதாபை எச்சரித்து விட்டு பிரீத்தியை அழைத்து கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். பிரதாப் இப்படி பண்ணுவான்னு நான் யோசிக்கல சூர்யா, நீ எப்படி கண்டுபிடிச்ச என பிரீத்தி குழப்பத்துடன் காரை ஓட்டிக் கொண்டு வந்த சூர்யாவை பார்த்து கேட்டாள். தெரிஞ்ச ஒருத்தர் கேட்டு சொன்னாரு, அது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல. ரொம்ப பசிக்குதுல, எங்கேயாவது போய் சாப்பிடலாமா என்று சூர்யா சட்டென்று பேச்சை மாற்றினான். இங்க ஒரு கடை இருக்கு, அங்க சமோசா சூப்பரா இருக்கும், இப்ப நம்ம அங்க போகணும், கண்டிப்பா உனக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கும் என்று பிரீத்தியை எதுவும் பேச விடாமல் வண்டியை வேகமாக சூர்யாவுக்கு தெரிந்த குறுக்கு பாதையில் செலுத்தினான். அப்பொழுது சூர்யாவின் வண்டிக்கு பத்து அடி தள்ளி ஐம்பது வயது மதிப்புத்தக்க ஒரு பெண் ஓடி வந்து கீழே விழுந்தாள். ஐயோ, யாராவது என்ன காப்பாத்துங்களேன், இந்த வண்டிக்காரன் என் மேல ஏத்திட்டான் என்று கத்திக்கொண்டே அந்த பெண்மணி தரையில் விழுந்தபடி அழுது கொண்டிருந்தாள். சூர்யா கணித்தது போல கீழே விழுந்து கிடந்த அந்த பெண்மணி சுந்தரியத்தை தான். சுந்தரி வனிதாவின் அண்ணனின் முன்னாள் மனைவி. அவருடைய நடவடிக்கைகளும் செயலும் சரியில்லாததால் வனிதாவின் அண்ணன் சுந்தரியை பிரிந்தார். மற்றவர்களை ஏமாற்றி அவர்களிடமிருந்து பணம் பறிப்பது, திருடுவது என்று இருந்த சுந்தரிக்கும் வனிதாவின் அண்ணனுக்கும் இதனால் பல சண்டைகள் ஏற்பட்டது. சுந்தரியை திருமணம் செய்து பல கஷ்டங்களை சந்தித்தார் வனிதாவின் அண்ணன். சில வருடங்களுக்கு முன்புதான் சுந்தரியை டிவோர்ஸ் செய்தார். காரிலிருந்து இறங்கிய பிரீத்தி, சுந்தரியத்தை நீங்களா என்று பிரீத்தி ஆச்சரியமாக கேட்டாள். புது ரக காரில் பிரீத்தி வந்து இறங்கியதையும் உள்ளே டிரைவர் சீட்டில் சூர்யா இருப்பதையும் சுந்தரி பார்த்தாள். பிரீத்தியைப் போலவே அவளும் ஆச்சரியத்தில் எதுவும் பேசாமல் நின்றாள். எம்மாடி அம்மா, இத்தா தண்டி காரை வச்சு ரெண்டு பேரும்ல இடிக்க பாத்தீங்க, போனா போது இந்த ஏழை உசுறுதானு ஏத்தி கொல்ல பாத்தீங்களா? சூர்யாவையும் பிரீத்தியையும் புது காரில் பார்த்த சுந்தரி இவர்களிடமிருந்து எப்படியாவது இன்றைக்கு பணத்தை கறந்துவிட வேண்டும் என்று புதியதொரு திட்டத்தை தீட்டினாள்.
அத்தை, நான் உங்களை இடிக்கவே இல்ல, அது உங்களுக்கே நல்லா தெரியும். ஏன் இப்படி பொய் சொல்றீங்க? இந்த பொய் சொல்றதை எப்போதான் விடுவீங்க என்று பிரீத்தி கோபத்தில் சற்று தன்னுடைய குரலை உயர்த்தி பேசினாள். ச்சே, கொஞ்ச நாளா யார் மூஞ்சிலெல்லாம் முழிக்க கூடாதுன்னு நினைச்சனோ அவங்க மூஞ்சிலெல்லாம் முழிக்க வேண்டியதா இருக்கு என்று கோபத்துடன் காரிலிருந்து கீழே இறங்கி வந்தான் சூர்யா. நான் இடிச்சேன்னு சொல்றீங்க, ஆனா இடிச்சதுக்கு அடையாளமா உங்க உடம்புல எந்த காயமும் இல்லையே. பணம் புடுங்குற ஐடியாலாம் இங்க ஒர்க் அவுட் ஆகாது, வேற இடத்த பாருங்க. வா பிரீத்தி, கிளம்பலாம், இவங்க கிட்டலாம் நமக்கு என்ன பேச்சு என்று சூர்யா சொன்னதும் பிரீத்தியும் எதுவும் பேசாமல் காரை நோக்கி நடந்தாள். பிரீத்தியை கார் உள்ளே ஏற விடாமல் கதவின் முன்னே வேகமாக ஓடிப்போய் நின்றாள் சுந்தரி. அப்பொழுது அங்கு லேசாக பிரீத்திக்கும் சுந்தரிக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதை பார்த்த சூர்யா வேகமாக ஓடி வந்து சுந்தரியை தள்ளிவிட்டதில் அவள் கீழே விழுந்தாள். ஐயோ, இதை கேட்க யாரும் இல்லையா? வயசான ஒரு பொம்பளைய இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி அடிக்கிறாங்களே என்று சுந்தரி அழும் குரலை கேட்டு மனோகரன் வேகமாக ஓடி வந்தான். அம்மா, என்னாச்சு? யார் உங்களை அடிச்சா? ஏன் அழுவுறீங்க என பதட்டத்துடன் கீழே விழுந்திருந்த சுந்தரியை தூக்கி அருகே இருந்த கல்லில் அமர வைத்தான். மனோகரன் சுந்தரிக்கும் வனிதாவின் அண்ணனுக்கும் பிறந்த ஒரே மகன். படிப்பில் ஆர்வமில்லாமல் தன்னுடைய படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டான். அடிதடி ரவுடித்தனம் என்று திரிந்து கொண்டிருந்த மனோகரன் இப்பொழுது அதே ஏரியாவில் ஒரு மினி தாதாவாக சுற்றி கொண்டிருக்கிறான். சுந்தரியுடன் சேர்ந்து மற்றவர்களிடமிருந்து பணம் பறிப்பது, திருடுவது போன்ற வேலைகளை செய்வான். என்ன தைரியம் இருந்தா என் அம்மா மேல கை வச்சிருப்ப என்று மனோகரன் ஆக்ரோஷமாக தன் கையில் இருந்த இரும்பு ராடை வைத்து சூர்யாவின் நெற்றியில் ஓங்கி அடித்தான்.